நாம் இப்போ இந்த வீடியோவில் dhanvantri bhagavan வழிபாடு பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். dhanvantri bhagavan தான் இந்த முத இந்த உலகத்தில் தோன்ற முதல் வைத்தியர். சகல விதமான நோய்க்கும் இவர் வழிபாடு பண்ணுறது மூலியமா நம்ம நோய் நிவாரணம் பெறலாம். மகாவிஷ்ணுவின் அவதாரம் தான் இந்த dhanvantri bhagavan. தேவர்களுக்கெல்லாம் வைத்தியர் இந்த dhanvantri bhagavan. பாற்கடலை கடையும் போது தோன்றியவர் இந்த dhanvantri bhagavan. ஒரு கையில் சங்கு, இன்னொரு கையில் சக்கரம், இன்னொரு கையில் அமிர்த கலசம், இன்னொரு கையில் அட்டைப்பூச்சி, இப்படி தான் இவரோட தோற்றம் இருக்கும். dhanvantri bhagavanக்கு உரிய நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு வருகின்ற அமாவாசைக்கு முந்தைய நாள் தன் திரையோதசி. இந்த நாள் தான் இவருக்கு வழிபாட்டுக்கு உரிய நாள். இந்த நாளை தான் தன்வந்திரி ஜெயந்தின்ட்டு வட மாநிலத்தில் சிறப்பாக கொண்டாடுவாங்க. பெண்கள் தனது கணவர் தீர்காயுசா வாழணும், குடும்பத்தில் இருக்கவங்க அனைவருக்கும் நோய் நொடி இல்லாமல் வாழணும்னா இந்த வழிபாடு செய்யலாம். மாதந்தோறும் வரும் தேய்பிறை திரையோ திரையோதசி நாள் புதன்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை இந்த வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நம்ம dhanvantri பகவானோட வழிபாட்டு முறை என்னன்றதை பற்றி பார்க்கலாம். ஒரு மனைக்கு மேலே பச்சை நிற துணியை விரித்து அதன் மேலே dhanvantri bhagavan படம் வைக்க வேணும். துளசி அவருக்கு ரொம்ப பிடித்தது, அதனால துளசி மாலை போட்டு அவரை வழிபாடு பண்ணலாம். இவருக்கு நெய்வேத்தியமாக வெண்ணெய், ஒரிஜினல் சந்தனம், துளசி தண்ணீர் இது எல்லாமே நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதாவது மூலிகை வைத்து கூட இந்த பூஜையை செய்யலாம். எந்த வகையான மூலிகைனா நம்மளுக்கு இருக்கிற நோயை பொறுத்து அந்த மூலிகையை வைக்கலாம். நான் இங்கே வேப்பிலை, துளசி, கற்பூரவல்லி போட்டு கலந்த கஷாயத்தை நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். உங்களுடைய நோய்க்கு தகுந்த மூலிகையை அவருக்கு வைத்து வேண்டி நாம் அதை உட்கொண்டால் நோய் தீரும் என்பது ஐதீகம். இந்த பூஜை செய்யும்போது dhanvantri பகவானோட மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை, பதினோரு முறை, பதினோ பதினாறு முறை, நூற்றி எட்டு முறை, ஆயிரத்தெட்டு முறை சொல்லி அவரை வழிபாடு செய்ய செய்யறது மூலியமா நம்மளுக்கு நோய் நிவாரணம் கிடைக்கும். அவரோட மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வ ஆமய விநாசனாய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவை நமக. இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை, பதினோரு முறை, பதினாறு முறை, நூற்றி எட்டு முறை சொல்கிறது மூலியமாக நம்மளுக்கு வந்து நோய் நிவாரணம் கொடு கிடைக்கும். நோய் தீவிரம் அதிகமாக இருக்கவங்க இந்த பூஜையை பூஜையை இருபத்தோரு நாள், நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யறது மூலியமாக நோய் நிவாரணம் கிடைக்குன்றது ஐதீகம். இவருக்கு ஸ்ரீரங்கத்தில் தான் இவரோட கோவில் இருக்குது. தி ஸ்ரீரங்கத்தில் த dhanvantri பகவானுக்கு தனி சந்நிதி இருக்குது. இந்த வழிபாடு நம்ம வீட்டில் செஞ்சு நமக்கு நல்ல பலன் கிடைச்சதுக்கப்புறம் ஸ்ரீரங்கத்துக்குள்ள இருக்கிற dhanvantri பகவானோட சந்நிதிக்கு போய் அவருக்கு வந்து ஒரு நன்றி தெரிவிச்சுட்டு வ வரணும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய dhanvantaraye! அமிர்தகலசஹஸ்தாய ஸர்வ ஆமய விநாசநாய த்ரைலோக்யநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமஹ. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய dhanvantaraye! அமிர்தகலசஹஸ்தாய ஸர்வ ஆமய விநாசநாய த்ரைலோக்யநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவை நமஹ. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய dhanvantaraye! அமிர்தகலசஹஸ்தாய ஸர்வ ஆமய விநாசநாய த்ரைலோக்யநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவை நமஹ. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய dhanvantaraye! அமிர்தகலசஹஸ்தாய ஸர்வ ஆமய விநாசநாய த்ரைலோக்யநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமோ நமஹ.